ஆண்கள் நகை அணிவது, நகை அணிவது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். மார்க்கம் நகை அணிவதை ஆண்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறது. அதனால என்ன செய்யறோம்? வெள்ளி மோதிரம் போடுறோம். வெள்ளி மோதிரம் போடுறது எப்படி போடுறோம்? 1க்கு 10 மோதிரம் போடுறோம். இந்த விரல் சின்ன, இந்த சின்ன விரல்ல இருந்து இந்த விரல் வரைக்கும் அப்படியே மந்திரவாதி போட்ட மாதிரி ஜிகி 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 போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு சுத்து சுத்துறது. கல்யாண வீடு சொன்னா ஸ்பெஷல் மோதிரம் 20 ரூபா கொடுத்து வரிசையா வாங்கி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வர கடையில 20 ரூபா மோதிரம் நிறைய விற்கிது. இஸ்லாம் சொல்லுவது மோதிரம் அணிய வேண்டும் சுன்னத். ஆனால் வெள்ளி மோதிரம் அணிய வேண்டும் ஆண்களுக்கு சுன்னத். எப்படி அணிய வேண்டும்? ஒன்றுக்கு அதிகமான மோதிரங்களை வெள்ளி மோதிரமாக இருந்தாலும் அணிவது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. லா யஜூசு தஅத்துதுஹு. வெள்ளி மோதிரமாக இருந்தாலும் அது ஒன்றுக்கு அதிகமாக அணிவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. சரி, ஒரு மோதிரம் தான் போடணும்னு சொன்னா அந்த மோதிரத்தினுடைய அளவுகோல் தான் என்ன? இஸ்லாம் அதையும் சொல்லுகிறது. வழமையில் பொதுவாக மக்கள் மத்தியிலே அவர் அணிந்திருக்கக்கூடிய மோதிரத்தை பார்த்தால் அது மிகையாக மக்களுக்கு எண்ணத்தை வருத்தாது. ரொம்ப அதிகமான கிராமை கொண்ட மோதிரத்தை இவர் அணிந்திருக்கிறார் என்று மக்கள் சொல்ல மாட்டார்கள். அல்லது நாம் அணிந்திருக்கக்கூடிய மோதிரம் வெள்ளி மோதிரமாக இருந்தால் 5 கிராமிற்குள்ளால் இருக்க வேண்டும். இது இஸ்லாம் சொல்லுகிற தகவல். ஆனா இன்னைக்கு வெள்ளி மோதிரம் அணியலாம் என்பதற்காக வேண்டி என் பிள்ளைக்கு தங்க மோதிரம் அணியக்கூடாது இஸ்லாம் தடுத்திருக்கிறது, தங்கச்சியின் அணியக்கூடாது இஸ்லாம் தடுத்திருக்கிறது என்பதற்காக வேண்டி நாம் அவர்களுக்கு வெள்ளி மோதிரத்தை கடந்து மாலையை வாங்கி கொடுக்கிறோம். கையில கொஞ்சோண்டு பிரைஸ்லெட்டையும் போட்டு கொடுக்கிறோம். இது மார்க்கத்தில் ஒருபோதும் அனுமதிக்கப்பட்ட விஷயம் அல்ல. இதற்கு மார்க்கத்தில் எந்த விதமான முன்மாதிரியும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லஅனல்லாஹுல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா. ஆண்களோடு ஒப்பாகிற பெண்களையும் பெண்களோடு ஒப்பாகிற ஆண்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சபித்திருக்கிறான். லஅனல்லாஹு, அல்லாஹ் சபித்திருக்கிறான். ஆம்பளை பிள்ளை என்னைக்காவது வளையல் போடுவானா? பொம்பளை பிள்ளை தான் வளையல் போடுவான். பெண்கள் தான் மாலை அணியணும். பெண்களுக்கான ஆடையை பெண்கள் அணிய வேண்டும். ஆண்களுக்கான ஆடை ஆண்கள் அணிய வேண்டும். ஆண்கள் அணிகிற ஆடையை பெண்கள் அணிவதும் பெண்கள் அணிகிற ஆடையை ஆண்கள் அணிவதும் இது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஒருத்தர் ஏர்போர்ட்டுக்கு போனாராம். ஏர்போர்ட்ல போய் ஒரு பிள்ளையை துரு துருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துக்கிட்டு இருந்தவர் பக்கத்துல இருந்தவர் கேட்கிறாரு, ஏன் அந்த பிள்ளைய அப்படி பாக்குறீங்க? இல்ல, அது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா தெரியல, தான் பார்த்துட்டே இருக்கேன். அந்த ஆள் சொல்லிச்சான், இல்ல அது பொம்பளை பிள்ளை தான். உங்க பிள்ளையோ? நீங்க தான் அந்த பிள்ளைக்கு தகப்பனாரோ? இல்ல இல்ல, நான் தான் அந்த பிள்ளைக்கு உம்மான்னு சொல்லிச்சு. அப்ப ஆடை எப்படி இருந்திருக்கும்? உம்மாவுக்கு ஆடை எப்படி இருந்தா அவர் ஆம்பளையா கேட்டிருப்பார்.
அப்ப எங்கிருந்து அதை வர வேண்டும்? பெற்றோர்களிலிருந்தே துவங்க வேண்டும்.
துவங்க வேண்டும்.
பெற்றோர்கள் அதை கண்காணிக்க வேண்டும்.
பெற்றோர்களை கண்காணிக்க வேண்டும்.
அருமையான சகோதரர்களை, ரொம்ப ஆழமாக அழுத்தமாக உங்களிடத்தில் நான் சொல்லுவேன், தயவு செய்து ஆண் பிள்ளைகளுக்கு வெள்ளியில் மோதிரத்தை தவிர்த்து வேறு செயினையோ கழுத்தில் இடுகிற செயினையோ இடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை.
சகோதரர்களை ரொம்ப ஆழமாக அழுத்தமாக சொல்லுவேன், செய்து ஆண் பிள்ளைகளுக்கு மோதிரத்தை தவிர்த்து செயினையோ கழுத்தில் செயினையோ இடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை.
ஒருபோதும் நீங்கள் அதற்கு அனுமதி கொடுக்காதீர்கள்.
ஒருபோதும் கொடுக்காதீர்கள்.
அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயம்.
அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயம்.
அதற்கு எங்கிருந்து வழிமுறை துவங்க வேண்டும், எங்கிருந்து முன்மாதிரி துவங்க வேண்டும்?
அதற்கு துவங்க வேண்டும், துவங்க வேண்டும், நம்மிடத்திலிருந்து துவங்க வேண்டும்.
நம்மிடத்திலிருந்தே துவங்க வேண்டும். நாம் வெள்ளி செயின் அணிவதை தவிர்க்க வேண்டும்.
நாம் தவிர்க்க வேண்டும்.
வெள்ளி மோதிரத்தை தவிர கழுத்தில் செயின் இடுவதை தவிர்க்க வேண்டும்.
மோதிரத்தை தவிர கழுத்தில் தவிர்க்க வேண்டும்.
அப்படி தவிர்க்காமல் நாமும் அதை போல் வெள்ளி செயின்களையும் வெள்ளி கழுத்தில் இடுகிற செயின்களையும் விட்டு கொண்டு நடந்தோம் என்றால் லஅனல்லாஹுல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜால், அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு நாம் ஆளாகுவோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
அப்படி தவிர்க்காமல் நாமும் அதை போல் என்றால் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு ஆளாகுவோம் என்பதில் எந்த விதமான மாற்றம் அல்லாஹ் பாதுகாப்பானாக.
அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமென் சொல்லுங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
அல்லாஹ் பாதுகாப்பானாக.
என்ன கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு ஆமென் சொல்றது, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
கஷ்டமா தான் இருக்கும்.
ஏன்னா நம்ம மோனா இப்போ வெள்ளி செயினையும் கழுத்துலையும் போட்டிருக்கிறதுனால ஆமீன் சொன்னா ஒருவேளை கழட்ட வேண்டிய சூழல் வந்துருமோங்கிற எண்ணமெல்லாம் வரலாம். அருமையானவர்களை, கலத்த வேண்டும்.
வேண்டும்.
நம்ம நம்ம பிள்ளைய நம்ம பேச்ச அவன் கேட்காம இருந்த உடனே உடனே ஆலிம்சா பார்த்து சொல்றோம், என் புள்ள சொல்ற பேச்சையே கேட்கறது இல்ல ஆலிம்சா, துவா செய்யோ, அவனை பார்த்தா கூப்பிட்டு வச்சு அவனுக்கு உபதேசம் பண்ணுவோம்.
பிள்ளைய நம்ம உபதேசம் பண்ணுவார்.
இதே மார்க்கம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை நம்ம கூப்பிட்டு இப்படி போடாதப்பான்னு சொன்னா அவனை இவர் சொல்வார், அவருக்கு வேற வேலை இல்லை, நீ போட்டு நடப்போம், வேற எப்ப போட போற, எந்த வயசுல நீ போட போற, அப்புறம் என்ன அவன் திருந்துவான்?
இதே மார்க்கம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவார், எப்ப போட போறேன், எந்த வயசுல போட போற, அப்புறம் என்ன திருந்துவான்?
சொல்லித் தருகிற வழிமுறைகளை பின்பற்றுவதற்கு அதற்கு வழிகாட்டுதலாகவும் அவர்களுக்கு உபகாரமாகவும் இருக்க வேண்டிய பெற்றோர்கள் நாமே அவர்களுக்கான வழிகளை தடுத்தோம் என்று சொன்னால் பிறகு எப்படி அவர்களிடத்தில் திருத்தம் வரும்?
வழிமுறைகளை பின்பற்றுவதற்கு வழிகாட்டுதலாகவும் அவர்களுக்கு உபகாரமாகவும் இருக்க வேண்டிய பெற்றோர் நாமே அவர்களுக்கான வழிகளை தடுத்தோம் என்று சொன்னால் எப்படி அவர்களிடத்தில் திருத்தம் வரும்?
எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையிலையும் நமக்கு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள்.
அவர்கள் எல்லா வகையிலும் முன்மாதிரியாக.